வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன பிளாக் அண்ட் ப்ளூ. இந்த படத்துல ஹீரோ கிடையாது, ஹீரோயின் மட்டும்தான். இவங்க ஒரு நேர்மையான போலீஸ். இவங்களுக்கு போலீஸால என்ன பிரச்சனை வருது, கடைசியா அதை எப்படி சால்வ் பண்றாங்க, இந்த கிரைம் ஸ்டோரியை பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயின் பாட்டு கேட்டுக்கிட்டே ஜாக்கிங் போறாங்க. இவங்க பேரு அலிஷியா வெஸ்ட். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணி ஒரு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி இன்னொரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஹீரோயின் பின்னாடி வேகமா ஒரு போலீஸ்கார் வந்து நின்று ஹீரோயினை நிக்க சொல்றாங்க. ஹீரோயினை பிடிச்சி செக் பண்றாங்க. ஹீரோயின் ஒரு போலீஸ்னு அப்பதான் தெரியுது. சாரி சொல்லிட்டு போலீஸ் கிளம்ப பார்க்க ஹீரோயினும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. போலீஸ் போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு ஜாக்கிங்ல போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு என்ட்ரன்ஸ்ல இருக்க அம்மா போர்டை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி பூங்கொத்தை மாத்துறாங்க. அடுத்த சீன்ல அலிசியா யூனிஃபார்ம் மாத்திக்கிட்டு டியூட்டிக்கு ரெடி ஆகுறாங்க. கூட அவங்க பார்ட்னரும் ரெடி ஆகுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கார்ல பெட்ரோல் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது கிங்ஸ்டன்ற இடத்துக்கு வராங்க. அப்ப பார்ட்னர் சொல்றாரு, இந்த இடம் ரொம்ப மோசமானது, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கிரைம் பண்றவங்க. அதே சமயம் அங்க இருக்க ஆளுங்கெல்லாம் போலீஸை முறைச்சிட்டு இருக்கானுங்க. அப்ப பார்ட்னர் சொல்றாரு, இங்க இருக்கிறவங்களை யாரையும் முறைச்சிக்காத என்ன, இங்கிருந்து வர காலியை போலீஸ் ஸ்டேஷன்ல அட்டன் பண்ண மாட்டோம், எப்பயாவது ஒரு ஐட்டம் வரோம்னா போலீஸுக்கு பிரச்சனைனா மட்டும்தான் இங்க வருவோம். அலிஷியா யோசிச்சுக்கிட்டே வர பார்ட்னர் ஆல் ரைட், நம்ம காஃபி குடிக்கலாம் வா அப்படின்ட்டு ஒரு இடத்த போய் கார் நிறுத்துறாரு. அதே சமயம் அந்த இடத்த கிங்ஸ்டனை சேர்ந்த ஒரு குரூப் அங்க நின்றுட்டு இருக்காங்க. உள்ள காஃபி வாங்க பார்ட்னர் போக அப்ப வெளியில இருக்க அலிஷியா கார்ல இருந்துகிட்டு ஒரு சின்ன பையனை பார்க்க அவங்ககிட்ட பேச்சு கொடுக்க வெளியே வராங்க. ஹாய் சின்ன பையா, ஸ்கர்ட்டிங் வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுவியா அப்படின்னு கேட்க, நான் இது ஒன்னும் திருடல, இதை நான் மூணு வருஷமா வச்சிட்டு இருக்கேன். உடனே அங்க இருந்த பையனுடைய அம்மா, ஜமால் உன்னை அங்கதானே வர சொன்ன அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப அலிசியா சொல்றா, மேடம் அவன் ஒன்னும் தப்பு பண்ணல, சும்மா பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இவ ரொம்ப கோவக்காரி போல, நான் உன்கிட்ட பேசல என் பையன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றா. உங்களுக்கு எதனா பிரச்சனையா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதனா பிரச்சனை ஆக்கணுமா அப்படின்னு அலிசியா கேட்க, அப்புறம் ஏன் என் பையன்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. அதே சமயம் உள்ள இருந்த கிங்ஸ்டனை சேர்ந்தவன் பில்லு போட்டுக்கிட்டு உள்ள இருக்க பார்ட்னரை கலாய்ச்சிட்டு வெளியே வரான். வெளியே வந்தவங்க கிட்ட பையனுடைய அம்மா கம்ப்ளைண்ட் பண்ண, உங்களுக்கு எதனா பிரச்சனையான்னு கிங்ஸ்டனை சேர்ந்தவன் கேட்கறான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு, நீ மெர்சி தானே, நான் அலிசியா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. கார்ல போகும்போது முறைச்சிக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த பார்ட்னர் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப பார்ட்னர் சொல்றான், அவங்க கிங்ஸ்டனை சேர்ந்தவங்க, எதா இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையா இரு. அதுக்கப்புறம் அலிசியா உள்ள வந்து, மவுஸ் நான் தான் அலிசியா, உன்னோட தங்கச்சி மெர்சி தானே அது, நானும் அவளும் பழைய ஃப்ரெண்ட், மவுஸும் எனக்கு தெரியும்னு சொல்றான். மெர்சிக்கு என்னாச்சு, ஆளே மாறிட்டா அப்படின்னு கேட்க, மவுஸ் அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றான். மவுஸ் இந்த கடையில சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான். அலிசியா பார்ட்னர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளுக்கு காசு கொடுக்காம போக மவுஸ் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அப்ப அலிசியா நான் கொடுக்குறேன் எவ்வளவு சொல்லு அப்படின்னு கேட்க மவுஸும் பரவாயில்லன்னு சொல்றான். அப்ப அலிசியா அங்க இருக்க பாக்ஸ்ல காசை போட்டுட்டு கிளம்ப மவுஸ் அதை பாக்குறான். இதுல இருந்து தெரியுது அலிசியா ரொம்ப நல்லவங்க, நேர்மையானவங்க. அடுத்த சீன்ல இன்னைக்கான டியூட்டியை முடிஞ்சது போல பார்ட்னர் வேகமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க அலிசியா என்ன அவசரம்னு கேக்குறாங்க. பசங்களை மாமியாரை வீட்டை விட்டுட்டு இன்னைக்கு ஒரு டேட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதே சமயம் இன்னொரு போலீஸ் வந்து இன்னைக்கு நாலு பேர் லீவு, ஒரு ஆள் டபுள் ஷிஃப்ட் பார்க்கணும்னு சொல்ல அந்த ஷிஃப்ட்டை அலிசியா பாக்குறேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பிரவுனை போய் பார்க்க சொல்லி அலிசியாவை சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். அடுத்து பிரவுன் கிரைம் டிபார்ட்மெண்ட் போலீஸ் கிட்ட பேசிட்டு இருக்க அலிசியா அங்க வராங்க. ஹலோ பிரவுன், உங்க கூட தான் எனக்கு இன்னைக்கு டியூட்டி, புதுசா ஜாயின் பண்ணிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. அடுத்த சீன்ல பிரவுனும் அலிசியாவும் பெட்ரோல் போயிட்டு இருக்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. பக்கத்து ஸ்ட்ரீட்ல ரெண்டு குரூப்புக்கு சண்டை நடக்குது, அங்க என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்ல ஸ்பாட்டுக்கு போறாங்க. அங்க சண்டை போட்டுட்டு இருக்கவங்கள அலிசியா மறிச்சு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இருக்க ஒருத்தவனை காமிக்கிறாங்க. நைஸா பின்னாடியே வந்துட்டு இருக்கான். உடனே பிரவுன் அவனை பிடிச்சி கண்ணை வச்சு நிப்பாட்ட அலிசியா என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பிரவுன் அவன் பாக்கெட்ல இருந்த துப்பாக்கி எடுத்து இதனால தான் அவனை பிடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்க அலிசியா சாரி கேக்குறாங்க. அதே சமயம் பிரவுனும் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. உடனே பிரவுனுக்கு ஒரு கால் வருது. அதுக்கப்புறம் அலிசியா கிட்ட ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி ஒரு பில்டிங் பக்கத்துல போய் நிறுத்துறாரு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அலிசியா கேட்க இங்க ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னு சொல்றாரு. அதே சமயம் அலிசியா காரை விட்டு இறங்க, இல்ல இல்ல நீ கார்ல ஏறு அப்படின்னு சொல்றாரு. நான் சொல்றதை மட்டும் செய்ய, காரை விட்டு இறங்காத அப்படின்னு சொல்லிட்டு பிரவுன் கிளம்புறாரு. கொஞ்ச நேரம் கார்லயே உட்காந்துட்டு இருக்க போனை பாக்குறாங்க. போன்ல சார்ஜ் இல்ல. சார்ஜ் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எதிர்க்க வியாடா ஒருத்தன் நடந்து வந்துட்டு இருக்கான். அவனையே பார்த்துட்டு இருக்காங்க. கார் பக்கத்துல வந்து நின்று பார்த்துட்டு இருக்கான். உடனே காரை விட்டு இறங்கி கேமரா ஆன் பண்ணிட்டு அவனை என்னன்னு கேக்குறாங்க. அவன் பயந்துங்கன்னு ஓடிடுறான். அதுக்கப்புறம் அந்த கார் கிட்ட போயிட்டு என்னன்னு பாக்குறாங்க. திடீர்னு ஒரு கன் சவுண்ட். பிரவுன் அந்த சைடு தானே போனாரு, பிரவுனுக்கு எதனா பிரச்சனை நினைச்சு அந்த சைடு பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் ஒரு கன் சவுண்ட். அலிசியா பயந்துடுறாங்க. உடனே கன்னை எடுத்து வச்சுக்கிட்டு பிரவுன் போன சைடு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் மர்மமான மியூசிக் பூம் பூம் போட்டுட்டு இருக்க அலிசியா துப்பாக்கி வச்சுக்கிட்டு உள்ள வராங்க. அப்ப மேல ஏதோ பேச்சு சத்தம் கேட்க அலிசியா மேல போறாங்க. அப்ப அலிசியாவுடைய கேமராவும் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. அலிசியா அந்த இடத்துக்கு வந்துட இங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. கூடவே பிரவுனும் இருக்காரு. அந்த சமயம் துப்பாக்கியாலே ஒருத்தவனை சுட்டுறாங்க. அதை பார்த்த அலிசியா துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்க பிரவுன் பார்த்துட்டு நீ ஏன் இங்க வந்தேன்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்ப பிரவுன் கூட இருந்தவன் நில்லு துப்பாக்கியை இறக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இன்னொருத்தவன் துப்பாக்கியால சுட அலிஷா கீழே வந்து விழுந்துடுறாங்க. இப்ப எதுக்காக சுட்டா அவளன்னு கேட்க அவன் பாடியில கேமரா இருந்தது, அதனால தான் சுட்டான், வெளியே போனா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இருக்கான். சரி சரி முதல்ல போயிட்டு அந்த கேமராவை கொண்டு வா, முட்டாள் முட்டாள்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் அலிஷா குண்டடி போட்டு சுயநினைவு இல்லாம இருக்க திடீர்னு சுயநினைவு வருது. இங்க அவளை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு வில்லன் கேட்க பிரவுன் அவங்க புது ஆபீசர்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே நான் சொல்றத மட்டும் செய்ய அப்படின்னு வில்லன் சொல்றான். நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க, சண்டையில லேடி போலீஸ் சுட்டுட்டாங்கன்னு சொல்லு. அப்ப பிரவுன் பாடி கேமராவில ரெக்கார்ட் ஆயிருக்கேன்னு சொல்ல துப்பாக்கியால சுட்டோன்னு கேமராவை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு எழுதிக்கோ, நான் சொன்னது மட்டும் செய்ய, அப்பதான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் அலிஷியாவை சுட்டவன் கீழே போய் பாக்குறான். அலிஷியா அங்க இல்ல. உடனே மேல இருக்கிறவங்க கிட்ட அவ கண்ணை விட்டுட்டு ஓடிட்டான்னு சொல்ல மேல இருக்கிறவன் அவளை புடி அப்படின்னு சொல்றான். அதே சமயம் அலிஷியாவுக்கு நல்லா அடிபட்டுடுச்சு போல, வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு மறைஞ்சு நிக்கிறா. அதே சமயம் மூணு பேரும் அலிஷியாவை தேடிக்கிட்டு கேமராவை மட்டும் கொடுத்துட்டு போ அப்படின்னு சத்தமா சொல்லிட்டு இருக்கானுங்க. உடனே அலிஷியா வாக்கி டாக்கி எடுத்து கண்ட்ரோல் ரூமுக்கு என்ன சுட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க உடனே சுட்டவன் பேசுறான். அவனும் ஒரு போலீஸ் ஆபீசர் தான் போல. கேங்கு கூட சண்டை நடக்கும்போது ஃபயரிங்ல ஒருத்தவன் செத்துட்டான். அதை பார்த்து அந்த லேடி போலீஸ் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்ல கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பேசுறவங்க நீங்க ஹேண்டில் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. மறுபடியும் அலிஷியா சொல்லி புரிய வைக்க பாக்குறாங்க. லைன்ல அந்த வில்லன் தான் இருக்கான். இங்க பாரு, நீ எங்கள ஒருத்தியா இல்ல எங்களுக்கு எதிரானவளா, ஒழுங்கா அந்த பாடி கேம் எடுத்துட்டு வந்து கொடுத்துரு சொல்லிட்டு இருக்கும்போதே அலிஷியா வெளியே வந்து காரு கிட்ட போறாங்க. அதே சமயம் பின்னாடி இருந்து ஒருத்தவன் பார்த்துட்டு ஓடாத ஓடாத நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்றான். கார்ல ஏற முடியாம ஓட அலிஷியாவை சுட்டவன் மேல இருக்க ரெண்டு பேருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அலிஷியாவை தேர்த்திட்டு ஓடிட்டு வரான். பிரவுனும் மில்லனும் தனித்தனி கார் எடுத்துட்டு துரத்துறானுங்க. ஒரு சந்துல போயிட்டு கேட்டு உடைச்சிட்டு பக்கத்து தெருவுக்கு போறாங்க. அங்க யாருன்னா இருக்காங்களான்னு பாக்குறாங்க. ஒரு வீட்டுல இருந்து ஒருத்தவங்க எட்டி பார்க்க ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கதவை தட்டுறாங்க. ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க உள்ளதான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல உள்ள இருக்கிறவங்க கதவை தட்டாத அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார் எடுத்துக்கிட்டு பிரவுன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். இன்னொருத்தவன் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு ஓடி வரான். உடனே எகிரி குச்சி அலிஷியா சந்து சந்தா ஓடிட்டு இருக்காங்க. அலிஷியா ஓடுறத பிரவுன் ஓடி வரவங்க கிட்ட சொல்ல அலிஷியா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரான். அதுக்கப்புறம் அலிஷியா அவங்க கிட்ட இருந்து ஓடிட மூணு பேரும் ஒரே இடத்த கூடுறானுங்க. நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு கேட்க யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்க. அந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கிறது எனக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. அவ எதனா வாக்கி டாக்கில இன்ஃபார்ம் பண்ண போறா, முதல்ல சேனலை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க தேடட்டும்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்புறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுல இருந்து எட்டி பாக்குற மாதிரி காமிக்கிறாங்க. பிரவுனும் சுத்தி சுத்தி கார்ல தேடிட்டு இருக்க அலிஷா ஒரு கார் பக்கத்துல மறைஞ்சு நின்னுட்டு இருக்கா. அப்ப வயித்துல கை வச்சிருந்ததை எடுத்து பாக்குறாங்க. கை நிறைய ரத்தம். அதே சமயம் வாக்கி டாக்கில மூணு பேரும் பேசிக்கிறானுங்க. அவளை பாத்தீங்களா, சீக்கிரம் கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. காரு சத்தம் கேட்க கீழே மறைஞ்சு உக்காந்துக்கிறாங்க. அது யாருன்னு பாக்குறாங்க. புது போலீஸா இருக்க அவங்க நம்மளை தேடி வந்திருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு ஹெல்ப் ஹெல்ப்னு சொல்லி கிட்ட ஓடி போறாங்க. அப்ப அந்த கார் நிக்குது. உடனே கார்ல இருந்து இறங்குனவன், நீங்க யார், நீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க ஐடியா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அலிஷியா மத்த டீட்டெயில் எல்லாம் சொல்ல அந்த போலீஸ் வாக்கி டாக்கில இன்ஃபார்ம் பண்ண போறாரு. உடனே அலிஷியா நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, வாக்கி டாக்கில பேசாதீங்கன்னு சொல்லி பதறாங்க. ஓகே ஓகே பயப்படாதீங்க, உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு, கார்ல ஏறுங்க ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லிட்டு இருக்க உடனே உள்ள இருக்கிறவன் வாக்கி டாக்கில இன்ஃபார்ம் பண்றான். வெஸ்ட் என்கிட்ட மாட்டிக்கிட்டா அவ தப்பிச்சு ஓட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க அதை அலிஷியா கேட்டுடுறாங்க. உடனே கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடியே நவுறாங்க. அதே சமயம் இந்த போலீஸ் ஓடாத ஓடாத அப்படின்னு சொல்றான். அது எல்லாமே கேமராவில் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. அங்கிருந்து ஓட அந்த போலீஸ்காரனும் தேர்த்துக்கிட்டே வரான். அதுக்கப்புறம் ஒரு முதல்ல எகிரிச்சு ஓட போலீஸ்காரனால பிடிக்க முடியல.
இந்த படத்தோடைய கண்டினியூவை பார்க்கணுன்னா சைடில் வர வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நன்றி, வணக்கம்.